கோவை மாவட்டத்திற்கு 4 ஆண்டுகளாக எந்த திட்டமும் திமுக கொண்டு வரவில்லை. மக்கள் எப்பொழுது மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும் என்று எதிர்பார்க்கின்றனர். கடந்த அதிமுக ஆட்சி நன்றாக இருந்ததாக இன்று மக்கள் சொல்கின்றனர். எனவே 2026ஆம் ஆண்டு எடப்பாடியார் முதல்வராவது உறுதி. கோவையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani தெரிவித்தார். முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி கோவை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது தொடர்பாகவும், கோவை மாவட்டத்தில் விவசாயிகள் சார்பாக நடைபெறும் பாராட்டு விழா தொடர்பாகவும், அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல், பூத் கமிட்டி நிர்வாகிகள் பணிகள் குறித்தும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani தலைமையில் இதய தெய்வம் மாளிகையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த விழாவில் கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன், கோவை வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான PRG Arunkumar, AIADMK தேர்தல் பிரிவு செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj, முன்னாள் அமைச்சர் MSM Anandan, Sulur சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy, Singanallur சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram, மாநில மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் இலக்கிய அணி செயலாளர் லட்சுமிகாந்தன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani சிறப்புரை ஆற்றினார்.
குறிப்பாக புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி மற்றும் சார்பணி பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, இது முக்கியமான கூட்டம். இந்த கூட்டம் முக்கியமான கூட்டம். இந்த கூட்டத்தின் முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றி புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமைய வேண்டும், மக்களாட்சி அமைய வேண்டும் என்று ஒரு முழுவதும் மக்களை சந்தித்து மிகப்பெரிய 234 தொகுதி சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க இருக்கிறார். அதிலே நம்முடைய எப்பவுமே கோயம்புத்தூர் தான் அதிமுக ராசி எப்பவுமே உங்களுக்கு தெரியும். அதை பத்தி நம்ம முன்னாடி பேசுறாங்க, எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஜெயராமன் பேசினார், ரமணன் எல்லாம் பேசினாங்க. அந்த வழியில இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார்கள். அதுக்கு இந்த ஆலோசனை கூட்டம் முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. இரண்டாவது பாத்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி இன்றைக்கு யாரும் செய்ய முடியாத திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நம்முடைய மாவட்டம் மட்டுமல்ல, நம்முடைய கோவை மாவட்டத்துக்கும் திருப்பூர் ஈரோடு மாவட்டத்துக்கும் 3 மாவட்டத்துக்கும் யாரும் செய்ய முடியாத, யாரும் நினைத்து பார்க்காத இந்த திட்டம் வருமா வராதா என்று நினைத்த திட்டத்தை தந்த ஒப்பற்ற முதலமைச்சராக இருந்த இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுக்கு விவசாயிகளே அங்கே பாராட்டு விழா வைக்கிறார்கள். பாராட்டு விழா விவசாயி நடத்துறாங்க. ஆனால் நம்முடைய மாவட்டத்துக்கு அன்னூருக்கு வராரு. அதுக்கு நம்முடைய 3 மாவட்ட கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய வரவேற்பு நம்ம கொடுக்கிறோம். விவசாயிகள் பாராட்டு விழா வைக்கிறாங்க. ஏன்னா விவசாயிகளை போய் நன்றி மறக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். விவசாயி தான் நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இன்னைக்கு அரிசி வந்தால் நமக்கு உணவு, எல்லா பொருட்களும் விளைவிச்சா தான். ஆகவே அவர்களே பாராட்டு விழா நடத்துகிறார்கள். அதற்கு வரவேற்பு நம்முடைய மாவட்டத்துக்கு பொதுச்செயலாளர் வருகின்ற காரணத்தினால் இன்றைக்கு செய்ய முடியாத, நினைத்து பார்க்காத கனவு கண்டு திட்டத்தை நிறைவேற்றிய எடப்பாடியார் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கிறோம். இன்றைக்கும் அதிமுக நம்முடைய கழகத்துக்கு ராசியான மாவட்டம். அதே ஜெயராமன் பேசினாங்க, அம்மன் சொன்ன எல்லாரும் பேசினாங்க, ஏ கே நல்லா பேசும்போது பேசினாங்க. நம்முடைய மாவட்டத்தில் தான் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் 4 வருடம் 2 மாதம் அற்புதமான திட்டங்கள். இன்னைக்கு கோவை மாவட்டம் 4 வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எந்த திட்டமே திமுக ஆட்சியில் வரல. ஆனால் நம்முடைய ஆட்சியில அம்மா இருக்கும்போது எடப்பாடியார் வந்த பின்னாலும் 50 ஆண்டுகளாக வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு மாவட்ட மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும், இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், அது என்றைக்கு நிற்கும். அதனால் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் தான் சுற்றுப்பயணத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. நிறைய திட்டமெல்லாம் வச்சிருக்காரு நம்முடைய பொதுச் செயலாளர். பாத்தீங்கன்னா இன்னைக்கு கீழ இருந்து மேல வந்தவராகவே நிறைய திட்டங்களை வச்சிருக்காரு. ஒரு கிளை செயலாளராக இருந்து பொதுச் செயலாளருக்காகவே அவருக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் 4 வருடமா எந்த திட்டமும் நடக்கல. ஆனா இன்னைக்கு திமுக நினைச்சிட்டு இருக்காங்க, பணத்தை மட்டும் வச்சு ஜெயிச்சிடலாம்னு சொல்லி போட்டு திமுக நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே ஏமாளிகள் கிடையாது. 4 வருஷமா இந்த திட்டம் தராம நம்ம தேர்தல் நேரத்தில் மட்டும் திட்டங்களை கொடுத்து கொலுசு கொடுத்து நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் நல்ல பாடத்தை புகட்ட போறாங்க. என்ன இருந்தாலும் திமுக என்ன பண்ணாலும் திமுக ஆட்சி விட்டு இறங்குவது உறுதி. எடப்பாடி முதலமைச்சர் அவர் உறுதி, அதிமுக ஆட்சி தான் அடுத்தது. இந்த இடம் இதய தெய்வ மாளிகை எத்தனையோ எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள் உருவாக்குற இடம். தலைவர் காலத்திலிருந்து தலைவரே வாங்கி கொடுத்த மாளிகை. இந்த இடத்துல இருந்து நம்ம சொல்றோம், எழுதி வச்சுக்கங்க, கண்டிப்பாக அதிமுக ஆட்சி 2026 எடப்பாடி முதலமைச்சர். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம இருக்கிற பொறுப்பாளர்கள் நம்ம பணிகளை செய்யணும், அவ்வளவுதான். ஏன்னா திமுக பொறுத்த அளவுக்கு ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தா மீண்டும் ஆட்சிக்கு அது வராது. இன்னைக்கு திமுக யாராவது ஒருத்தர், ஒரு தொழிலதிபர், ஒரு தொழிலாளி, யாராவது ஒருத்தர் ஒரு தொழில் செய்யறவங்க திமுக ஓட்டு போட நினைப்பாங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா வர்த்தக பில்டிங் மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டுக்கு எவ்வளவு வரி கட்டுறாங்க, கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறாங்க. தேர்தல் நேரத்தில் ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு கொலுசு அந்த மாதிரி பொருளை கொடுத்துட்டு அது ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட இருந்து புடுங்கக்கூடிய வரி எவ்வளவு எவ்வளவு கட்டுறாங்க? லட்சக்கணக்காக ஒவ்வொரு குடும்பம் கட்டுறாங்க. இன்னைக்கு தேர்தல் 5 வருஷத்துக்கு ஒருக்கா வருது. அந்த 5 வருடத்துக்கும் அவங்க இந்த திமுக அரசுக்கு கட்டுகின்ற வரியை நினைத்து பாருங்க. நீ மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க, மக்கள் தெளிவாக தான் பேசிட்டு இருக்காங்க. 2026 எடப்பாடி முதலமைச்சர், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கோவை மாவட்டத்தில் நீங்க ஒவ்வொரு பகுதியிலும் திமுக செய்யாத திட்டங்களை கோவை மாவட்டத்தில் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிற அத்தனை திட்டங்களையும் நாம் மீண்டும் செய்வோம்.